இன்றைக்கி நம்ம பூண்டு துவையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. நான் வந்து தோல் எடுத்துகிட்டு ஒரு கப் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயங்க ஒரு பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய் ஒரு நாலு, தக்காளி வந்து ஒன்று, நெல்லிக்காய் சைஸில் புளி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயை வச்சுருக்கேங்க. அதில் ரெண்டு குழி கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு பல்லு சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு போடுங்க. எண்ணெயிலே ஓரளவுக்கு வதங்குற அளவுக்கு நம்ம இந்த மாதிரி பரட்டி விட்டுனே இருக்கணும். ஒரு கால் வாச்சி வதங்கிடுச்சிங்க பூண்டு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் எண்ணெயில் இந்த அளவுக்கு வதங்கினாங்க. இப்போ அதுலேயே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டு ஒரு முறை மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ அதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க புளி சேர்த்துக்கலாங்க. புளி போட்டு ஒரு முறை வதக்கிட்டு எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ அதில் கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. அதான் பச்சை வாசனைலாம் போயிருக்கும். இப்போ இந்த சூடான பிறகு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இது வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்மளுக்கு பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து இப்போ இட்லியில் வச்சு சாப்பிட போகிறோம். நம்ம இந்த பூண்டு வந்து அன்றாட உணவில் சேர்த்திங்கன்னா என்னென்ன நன்மை தெரியுங்களா? இது பார்த்திங்கன்னா இந்த பூண்டு தினமும் சாப்பாட்டில் சேர்த்திங்கன்னா பிபி, கெட்ட கொலஸ்ட்ராலு, மூட்டு வலி, உயர் ரத்த அழுத்தம், மற்றபடி பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு அதிகரிக்கும், மாரடைப்பு வராமல் தடுக்கும், பக்கவாதம் வராமல் தடுக்கும். தென் பார்த்திங்கன்னா இந்த பால் ஊட்டு தாய்மார் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு சில குழந்தைங்களுக்கு தாய்ப்பாலே கொடுக்க மாட்டாங்க. இந்த பூண்டு வந்து உணவில் சேர்த்துக்கணுங்க, அதிக பால் சுரக்கும். அதே போல் கீரை செய்கிறாங்க பாருங்க, அதில் வந்து நிறைய பூண்டு போட்டு தான் அந்த தாய் பால் ஊட்டு தாய்மார்கள் கொடுப்பாங்க. அதனால் இந்த பூண்டு துவையல் வந்து நம்ம உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம் தரக்கூடியதுங்க. தினமும் நீங்கள் பூண்டு சேர்த்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோங்க.